உலகத்தில் தந்தையே வேவு பார்த்த உழவு பார்த்த பிள்ளை இருக்குதான்னா இருக்குது. அது என்ன வேவு பார்த்துருக்காங்க அதை மாதிரி.
சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். பாமக நிறுவனர் ராமதாஸோட போனை ஹேக் செஞ்சிட்டாங்க அப்படின்னு ramadoss அவர்களோட தனிச் செயலாளர் சுவாமிநாதன் DSP ஆபீஸ்ல புகார் அளிச்சிருக்காரு. என்னுடைய வீட்டுல ஒட்டு கேட்கும் கருவி இருக்கு அப்படின்னு ramadoss கடந்த ஜூலை மாதம் 10ஆம் தேதி ஒரு பகீர் குற்றச்சாட்டை கிளப்பினாங்க. இதுக்கப்புறமா கடந்த 12ஆம் தேதி சென்னையிலிருந்து ஒரு தனியார் துப்பறியும் குழுவினர் ராமதாஸோடைய தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்து முழுமையா சோதனை செஞ்சாங்க. அவங்க கொடுக்கிற அறிக்கையை வச்சுதான் மேலும் என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு ramadoss அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறமா அந்த அறிக்கையின் அடிப்படையில விழுப்புரம் மாவட்டம் சைபர் கிரைம் கூடுதல் SP திரு தினகரன் அவர்களுக்கு பாமகவினர் ஒரு தனி புகாரே கொடுத்திருந்தாங்க. அந்த புகாரின் அடிப்படையில ராமதாஸோட வீட்டுக்கு வந்து 8 பேர் கொண்ட காவலர்கள் ஒரு சோதனை செய்தாங்க. அதுக்கப்புறமா அது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை செஞ்சுட்டு வராங்க. இதற்கிடையில தான் ramadoss அவர்களோட வீட்டை அந்த தனியார் நிறுவன துப்பறியும் குழுவினர் மீண்டும் சோதனை செய்யறாங்க. இங்கதான் மேலும் சில தகவல்கள் தெரிய வருது. கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி அன்புமணியோடைய ஃபைனான்ஸ் மேனேஜரான திரு சசிகுமார் அவர்கள் சென்னையிலிருந்து ஒரு நிறுவனத்தை கூப்பிட்டு தைலாபுரம் தோட்டத்துல சிசிடிவி கேமரா வசதிகளையும் மற்றும் வைஃபை வசதிகளையும் செஞ்சு கொடுக்குறாரு. இதுக்கப்புறமா தைலாபுரம் தோட்டத்துல பேசுற பல விஷயங்கள் வெளியில போறதா ramadoss அவர்களுக்கு ஒரு சந்தேகம் கிளம்பி இருக்கு. இதுக்கப்புறமா தான் சென்னையை சேர்ந்த துப்பறியும் ஊழியர்களை கூப்பிட்டு சோதனை செய்ய வச்சிருக்காரு. இதுக்கப்புறம் நடந்த சோதனை மூலியமா தான் தைலாபுரம் தோட்டத்தில் பேசுற விஷயங்கள் ராமதாஸோடைய போன் மூலியமா போர்ட் ஃபார்வர்டிங் மெத்தட் அப்படின்றத மூலியமா வெளிநபர்களுக்கு கடத்தப்படுது. அந்த தகவல்கள் மீண்டும் சென்னையில் இருக்கிற நபர்களுக்கு தெரிவிக்கப்படுது அப்படின்னு ஒரு பகீர் தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதன் காரணமா திரு சசிகுமார் அவர்களை விசாரிக்கணும் அப்படின்னும் இந்த புகார் குறித்து தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ராமதாசுடைய தனிச் செயலாளர் திரு சுவாமிநாதன் அவர்கள் புகார் கொடுத்திருக்காரு. ஏற்கனவே பாமகல பனிப்போர் நிலவி வர நேரத்துல இந்த புகார் மேலும் பரபரப்பை கிளப்பியிருக்கு.
இது சம்பந்தமாக காவல்துறையிடம், விழுப்புரம் மாவட்டம் கிளியனூர் காவல்துறையிடம் இன்ஸ்பெக்டரிடம் அவரை வரவழைத்து புகார் கொடுத்தேன். அதே போன்று சைபர் கிரைம் அந்த துறையிடமும் புகார் கொடுத்திருக்கிறேன். அந்த சிப்ஸு மோடம் அதையெல்லாம் கூட காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறோம். ஒரு பக்கம் சைபர் கிரைம் காவல்துறை, இன்னொன்று நான் ஒரு ஸ்பெஷல் ஏஜென்சி அவங்கள அமர்த்தி அவங்க இது எப்படி எங்கிருந்து யாரால் இயக்கப்படுகிறது, என்று அதையும் செய்திருக்கிறோம். அவர்களும் விரைவில் அது சம்பந்தமாக எனக்கு அறிக்கை கொடுப்பார்கள். இது இந்த பிரைவேட் ஏஜென்சி அப்படி என்பது காவல்துறைக்கும் சைபர் கிரைமுக்கும் உதவுவதற்காகத்தான். அது உதவியாக இருக்குமே தவிர வேறு ஒன்றும் இருக்காது.